Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நான் ஒரு சூப்பரான ஒரு உருண்டை தாங்க பண்ணியிருக்கேன். நீர் உருண்டைன்னு சொல்லலாம், அது பிடி கொழுக்கட்டை மாதிரி கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் பாசி பயிரையும் பச்சரிசி வச்சு தான் நான் பண்ண போகிறேன். பச்சரிசி நல்லா வந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. ரெண்டுத்தையுமே சேர்த்து ஊற வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து தனித்தனியாக தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரிசியை அரைக்க போகிறேன். அரிசி அரைச்சிட்டே இருக்கும்போது நடுவில் அந்த பாசிப்பயிரை சேர்த்து அப்படியே அரைச்சிடலான் இருக்கேன். சேர்த்து அரைக்கும் போது நல்லா மசிஞ்சிருங்க. நல்லா நைஸாக ஆனால் அரைச்சிக்கணுமா அந்த அரிசியை வந்து, அரிசியும் பாசிப்பயிரையும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். இது ஒரு பிடி கொழுக்கட்டை மாதிரி. நான் வந்து உருண்டையாகவும் பிடிக்கலாம், நீங்கள் உங்களோட சௌகரியம் அதை எப்படி பண்ணலாமோ நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து மாவு வந்து நல்லா ஊற்றி எண்ணெயை விட்டு லைட்டாக உப்பை போட்டு கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா கலரி எடுத்துக்கங்க. மாவை வந்து நல்லா கலரி எடுத்துட்டு அதை வந்து நாம் உருண்டைகளாக உருட்டி உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருட்டி இட்லி பானையில் வேக வச்சு முதல்ல எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. முதல்ல வந்து இந்த உருண்டைகளை முதல்ல வேக வச்சு நம்ம எடுத்துட்டுருவோம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நீங்கள் நறுக்கி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. முதல்ல வந்து ஒரு டூ மினிட்ஸ் இது வந்து நல்லா வெந்தால் போருங்க. ரொம்ப நேரம் வந்து டைம் எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வெந்த மாவு தான்.
அம்மா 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 அம் அம்மாப்பா.
பாருங்கள், உருட்டி வச்சுருவோம். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், நான் என்னென்ன வதக்கி வச்சுருக்கேங்கன்னு சொல்கிறேன். தக்காளி, வெங்காயம், மெ வந்து மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு எல்லாமே நான் வதக்கி வச்சுருக்கேன். அதை உங்கள்கிட்ட காட்ட முடியல. அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது என்னங்கிறத, அந்த என்னென்ன போட்டு அரைக்கணுங்கிறத அதை அரைச்சி நைஸாக எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இப்போ மறுபடி கடாயை விட்டு எண்ணெயை விட்டுருங்க. எண்ணெயை விட்டுட்டு சோம்பு, ஜீரகம், இந்த அரைச்ச விழுது அதை சேர்த்துட்டு அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, என்னென்ன தூள் இருக்கோ அதெல்லாம் மசாலா வகைகள்லாம் போட்டு நல்லா வந்து கலரிக்கங்க. உப்பையும் போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அதோட சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்படி ஒரு உருண்டையை நீங்கள் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். பண்ணலைன்னா கண்டிப்பாக உடனே பண்ணிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க, சான்ஸே இல்லைங்க. மறுபடியும் பண்ணி கொடுங்கிற சொல்கிற அளவுக்கு இருந்ததுன்னா பாருங்களேன். கொத்தமல்லியை போட்டோன்னா அவ்வளோ சூப் சூப்பராகவும் சாஃப்டாகவும் நல்லா அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டுனது, ரீல் அந்து போச்சு.
இது ரீலெல்லாம் கிடையாதுங்க, உண்மையான சுவையோடு தாங்க இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு அதோட டேஸ்ட்டு என்னங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஐயோ, பசியோட இருக்கீங்களா? நான் வேணா போய் ஆப்பம் சுட்டு எடுத்து தரவா?
அட நோ நோ.
ஆ.